ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது கிரனோலாங்க. கிரனோலால நிறைய வெரைட்டிஸ் வருது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வெர்ஷன் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம், ரொம்ப வேலையும் கம்மி. இது வந்து ஒரு 15-20 மினிட்ஸில் இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது வந்து நம்ம ஒரு செஞ்சு வச்சுக்கிட்டோம், ஒரு தடவை நம்ம இப்போ நான் போட்டிருக்கிற குவான்டிட்டி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 15-20 நாள் இல்லை 2 மாதம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை செஞ்சு ஜஸ்ட் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் வரும். வெளியில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 15 நாள் வரைக்கும் வரும். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. அதுவும் இப்போ எக்ஸாம்ஸ் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கிறதால குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற உணவாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான உணவுங்க. இப்போ வந்து இது கிரனோலா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கம்பெனிஸ் எல்லாம் தயாரித்து விற்கிறாங்க. இது நாம வீட்டில் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாங்குறதுல பாதி செலவு கூட நமக்கு ஆகாது. ரொம்ப இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி, ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இது அவன்ல தான் செய்யணும், ஓடிஜியில் செய்யணும்னு இல்லை, நம்ம ஜஸ்ட் வாண்லி வச்சு கூட நம்ம செய்யலாம். இது வந்து வாங்கிட்டு வந்து தான் ரொம்ப பேர் சாப்பிட்றாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கும் சரி, ஆஃபீஸ்க்கு அவசரமா போகணுங்கிறவங்க, நைட்ல முழிச்சு இருந்துட்டு காலையில வேலை பண்ணணும் இல்லைங்களா, அந்த பசிக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம். அது மாதிரி இல்லாம இது ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டா இருக்கும். நாம இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்நாக்காவும் சாப்பிட்டுக்கலாம், பால்லையும் நினைச்சு வச்சு சாப்பிடலாம். உடனே பால் ஊத்தி உடனே சாப்பிட்றதும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும், குவிக்காவும் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து தயாரிப்பு முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலயே இதை நாம செஞ்சிடலாங்க. இப்ப நான் வந்து உங்களுக்கு சுலபமான முறையில சொல்லி கொடுக்க போறேன். இப்ப நாம வந்து ஓட்ஸ், இந்த ஓட்ஸ் வந்து நம்ம எல்லாம் கஞ்சி காய்ச்சி குடிக்கிறோம். அது மாதிரி இல்ல பால்ல ஊற வச்சு சாப்பிடுறோம் நாம. இதை வந்து நம்ம ஜஸ்ட் ஸ்நாக்கா சாப்பிடலாம். இப்ப இது வந்து ரோல்டு ஓட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இது மாதிரி நல்லா குவாலிட்டியா பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நார்மலா கடையில மளிகை கடையில வாங்குறது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நான் மளிகை கடையில வாங்கின ஒரு ஓட்ஸ் தாங்க இது. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இது மாதிரி இருக்கிறது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நம்ம செய்யற பக்குவமும் நல்லா வரும். இப்ப இந்த ஓட்ஸ் வந்து நான் 3 கப் எடுத்திருக்கேன். இப்ப 3 கப்பு ஓட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது அதுல வந்து பாதி அளவுக்கு நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். அக்ரோட்டு, பாதாமி, சூரியகாந்தி விதை, பிஸ்தா, வெள்ளரி விதை, இது வந்து ஃபிளாக்ஸ் சீட்ஸ், ஆலி விதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது. இப்ப இதுல வந்து இந்த ரெண்டுல எது வேணாலும் நம்ம மாத்திக்கலாம். இது 3 நாம இந்த 4 நமக்கு இருக்கணும். இந்த சூரியகாந்தி விதையும் வெள்ளரி விதைக்கு பதில் பூசணி விதை, கோசாப்பழம் விதை, அது மாதிரி நாம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனா இது மாதிரி சேர்த்துக்கும் போது நமக்கு வேண்டிய நல்ல சத்துக்கள் கிடைக்கும். காலையில நம்ம உணவு வந்து இது ஈஸியா இருக்கும். அதே போல குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பேக்கெட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம இது வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கும் சரி, நம்ம கூட போகும்போது ஒரு பாக்ஸில் போட்டு சினிமாவுக்கு அது மாதிரி வாக்கிங் எல்லாம் போகும்போது, பார்க்குக்கெல்லாம் போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக குழந்தைங்களுக்கு இருக்கும். வெளியில ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து ஹனி வேணும். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் ஹனியும் நம்ம போட போகிறோம். பார்க்கலாங்களா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் நாலும் அப்படியே இருக்கட்டும். இந்த பாதாமியும் அக்ரோட்டும் இந்த பிஸ்தாவும் 1 2ஆ கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி சன்னமாக கொஞ்சம், அதாவது கடிப்படுற மாதிரியும் இருக்கணும். அட் the mean time கொஞ்சம் வறுபடுறதுக்கு ஈஸியாக, இதெல்லாம் வறுபடும் போது இதுவும் வறுபடுற மாதிரி இருக்கணும். இப்போ ஆன் பண்ணி வெறும் வாண்லி, அடிகனமான வாண்லி எடுத்துக்கோங்க. இது சூடாகட்டும். இப்போ நான் வந்து ஒரு ட்ராப் தண்ணி தெளித்து நம்ம சூடை செக் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து உடனே தண்ணி பட்டதுமே எவாப்ரேட் ஆயிடணும். அந்த டைம்ல அனலை கம்மி பண்ணிக்கோங்க. அனலை கம்மி பண்ணிட்டு இந்த ஓட்ஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அனல் கம்மியாக வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வறுத்துக்கணும். இப்போ வந்து கரண்டி வந்து சின்னதாக இருக்கிறதா போட்டுக்கோங்க, சன்னமாக இருக்கிறது. ஏன்னா ரொம்ப அகல கரண்டி போட்டு வேக வேகமாக நம்ம வறுக்கக்கூடாது, இது பொடிச்சிடும். அதனால நம்ம வந்து சன்ன கரண்டியாக போட்டு நம்ம தோசை திருப்புற திருப்பி அது மாதிரி சன்னமாக, அதாவது இந்த விட்டு கம்மியாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ நம்ம இது தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூடு வந்து நம்ம கைக்கு தெரியும் நல்லா. அனல் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது மாதிரி நமக்கு உடையணும். உங்களுக்கு அனலும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு அனல் இருந்தால் போதும். ஹைல வச்சிடாதீங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு தீஞ்சு போயிடும், குக் ஆகாது, ஒழுக்கமா இருக்காது, ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இப்போ இதை நாம வாண்லிக்கு மாத்திக்கலாம் பாத்திரத்துக்கு. இப்போ இந்த நட்ஸ் நாம சேர்த்துக்கும் போது இந்த கொஞ்சம் நிதானமா வறுபடுற ஐட்டம் முதல்ல நாம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்க வேற வேற வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே ஒட்டா போட்டுடுவாங்க. ஒட்டா போடும்போது இது வந்து வறுபடாது, இதெல்லாம் வறுபட்டு வெடிச்சிடும். அதுக்கோசம் நான் சொல்றேன், இதெல்லாம் பார்த்து நிதானமா நம்ம செய்யணும். ஏன்னா நம்ம எவ்வளவு நல்ல பொருட்கள் யூஸ் பண்ணாலும் நம்ம அதுக்கு டைமிங் கொடுத்து எது எது எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சோம்னா தான் அதுக்கு தகுந்த ருசி கொடுக்கும் நமக்கு. இப்ப பாருங்க, இது ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் ஆகட்டும். 2 to 3 நிமிஷம் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பொருட்கள் நம்ம சேர்க்கலாம். இப்ப பாருங்க, இது 2-3 நிமிஷம் ஆச்சு. இப்ப இந்த டைம்ல வந்து அனல் ஃபுல்லாவே கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் படபடன்னு வெடிக்கும். அதுவும் வெள்ளரி விதை, ஃபிளாக் சீட்ஸ் எல்லாம் செமையா வெடிக்கும் நமக்கு. இப்ப இதுல வந்து இந்த சியா சீட்ஸ் சேர்த்துக்கணுங்க. நான் அது உங்களுக்கு முதல்ல சொல்ல மறந்துட்டேன். இந்த சியா சீட்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்ப பாருங்க, நம்ம போட்ட செகண்ட்ல உடனே வெடிக்க ஆரம்பிக்குது.
இப்போ இதை வந்து நல்லா வெடிச்சு எல்லாம் சத்தம் அடங்குற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷக்குள்ள வறுத்தா போதும். 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ள நம்ம இதை வறுத்து முடிச்சிடணும். இப்போ கைவிடாம வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சத்தமெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நாம அதே பாத்திரத்துக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நாம இதுக்கு மற்ற பொருட்கள் சேர்க்கணும். இதுல வந்து பட்டை பவுடர், இது வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உடம்பு குறைக்கணுங்கிறவங்க கண்டிப்பா இந்த பட்டை பொடியை நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சின்ன ஸ்பூன்ல சேர்த்திருக்கேன், 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நமக்கு ஃப்ளேவர் பிடிக்கிற அளவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது, லிமிட்டுக்கு மேலே போகக்கூடாது. அதோட இந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்றதுக்கு ஒரு 2 சிட்டிகை, அதுக்கு மேலே போடாதீங்க உப்பு. இப்போ இதோட வந்து ஹனி வந்து நான் இந்த ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூன் தான் பாருங்க, இந்த சின்ன ஸ்பூன் தான். இதுல வந்து 2 ஸ்பூன், ரொம்ப எல்லாம் தேவையில்லை. இதுல வந்து சாக்கோ பவுடர் கூட நம்ம, சாக்லேட் பவுடர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது ஹனியை வந்து இன்னும் கூட நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து வெண்ணிலா எசன்ஸ், இது மஸ்ட்டுங்க. ஹனியும் இதுவும் சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும். ஜஸ்ட் ஒரு 5-6 டிராப்ஸ். இப்போ இதை ஃபர்ஸ்ட் கலந்து விட்டுடுங்க. நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் போட்டதுமே, இந்த பட்டை பவுடர் எல்லாம் போட்டதுமே அருமையா இருக்கும் நமக்கு. இப்போ மறுபடியும் நாம வாண்லி ஆன் பண்ணி இதை ஒரு வறு வறுத்துடணும். அதுக்கு முன்னாடி இந்த பாட்டில்ஸ் எல்லாம் மூடி வச்சிடுங்க, இல்லைன்னா நம்ம கைப்பட்டு ஏதாவது ஒன்று கீழே போயிடும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன் நான். அடுப்பை ஆன் பண்ண அப்புறம் இந்த நம்ம தேனெல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா தரவா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த வாண்டியில நம்ம சேர்த்துக்கணும். அந்த ஹனி வந்து எல்லா பக்கமும் அப்சர்வ் ஆகணும். ஹனி, பட்டை பவுடர் எல்லாமே பாருங்க இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லா பக்கமும் அப்சர்வ் ஆகிற மாதிரி ஜென்டிலா நிதானமா கலந்து விடுங்க. அதுக்கு தான் நான் வந்து ஸ்பேச்சுலா வந்து நம்ம கரெக்டான ஸ்பேச்சுலா எடுத்துக்கணும்.
இது மாதிரி தேய்ச்சி நிதானமாக தேய்ச்சி இதை நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஒரு 3 to 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம அனல் கம்மியாக வச்சு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி அப்சர்வ் ஆகிற மாதிரி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுக்கலாம். 2 to 3 நிமிஷம் வரைக்கும் வறுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது வந்து நம்ம ஓடிஜிலேயோ அவன்லேயோ செய்யும்போது நல்லா மொறுமொறுன்னு வரும். அந்த மொறுமொறுப்பு வரணும் அப்படின்னா இந்த வாண்டிலேயே ஒரு 5 நிமிஷம் அந்த சூடு ஆற வரைக்கும் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மை வரும். அதுக்கோசம் நம்ம இந்த வானிலையிலேயே இதை வச்சுட்டு இதுக்கு மேல இன்னொரு ஸ்டெப் இருக்கு, அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த எதான் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அதை தனி கரெக்டான ருசியில இருக்கணும் இல்லையா, அதுக்கோசம் நான் இப்படியே நம்ம வைக்கிறேன். இதே நம்ம ஓடிஜிலையோ அவன்லயோ செய்யும் போது இது மாதிரி வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அது நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். அது மாதிரி இந்த கிரன்ச்சினஸ் வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த வாண்டிலே வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா சூடாரி சத்தம் உங்களுக்கு கேட்கும், நல்லா கிரன்ச்சியா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது ரெடி ஆனப்புறம் இதில் வந்து Black grapes, இது கிரான்பெரி. இது கிரான்பெரி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த Black grapes வந்து கேன்சரை தவிர்க்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கிரான்பெரி வந்து யூரினல் இன்ஃபெக்ஷன்ஸை தவிர்க்கும். இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட சிலருக்கு வந்து அந்த சில மெடிசன்ஸ் சாப்பிடும்போது யூரினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அவங்க வந்து இதை சாப்பிடலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு சுகர் லெஸ்ஸாக வருதுங்களாம். அது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆன்லைன்ல நீங்க ட்ரை பண்ணுங்க. இது வந்து ரெண்டுமே உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸ்ல, இது நம்ம எல்லாம் போட்ட பொருட்கள் எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஷாப்ஸ்ல கிடைக்கும். நல்லதா குவாலிட்டியா வாங்க வேண்டியது மட்டும்தான் நம்ம பொறுப்பு. இப்ப பாருங்க, இதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது கலந்து வச்சிடணும். இது வந்து சூடா இருக்கும்போது கலந்தோம் அப்படின்னா இது வந்து வதவதான் ஆயிடும். அந்த கிரான்பெரியும் சரி, பிளாக் கிரேப்ஸும் சரி. Black grapes வந்து நிறைய சொல்லலாங்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இது வந்து சுகர் இல்லாதவங்க, அதாவது 8க்குள்ள இருக்கிறவங்க, 3 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம சுகர் டெஸ்ட் எடுக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து 8க்குள்ள இருக்கிறவங்க இது ரெண்டுமே தாராளமா சாப்பிடலாம். இப்போ இந்த ஹனி வந்து நம்ம ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் நம்ம சேர்ந்துருக்கோம். அதனால இந்த 8க்குள்ள இருக்கிறவங்க 3 months test எடுக்கும்போது 8க்குள்ளே இருக்கிறவங்க தாராளமா இதை சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம இதை வந்து பால்ல போட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு பால் வேணுமோ, ஒரு டம்ளர் பால் எடுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு போடலாம். ஒரு கப் அளவுக்கு போட்டு அதுல வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் போட்டுக்கணும். என்ன ஃப்ரூட் அப்படின்னா ஆப்பிள், பனானா, கிவி, மேங்கோ, அது மாதிரி மில்கோட எந்த ஃப்ரூட்ஸ் சேருமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இதுல போடக்கூடாதுன்னு சொல்ற ஃப்ரூட்ஸ் எது அப்படின்னா இது வாட்டர் மில்லன், அப்புறம் பைனாப்பிள், அது மாதிரி சில பொருட்கள் பழங்கள் வந்து நம்ம இதில் போடக்கூடாது. மற்றபடி அதெல்லாம் போடக்கூடாதுங்க. இது ஆரஞ்சு பழம் அதெல்லாம் போடக்கூடாது. இதில் போடக்கூடிய பழங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாழைப்பழம் கம்பல்சரி போடலாம், மாம்பழம் போடலாம், ஆப்பிள் போடலாம். அது மாதிரி நல்ல ஃப்ரூட்ஸ் அதெல்லாமே, இது கிவி அது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதோட போட்டு சாப்பிடலாம். உடனே சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு. இப்போ நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் இதை வந்து ஒரு கப்பில் நம்ம கப் அளவுக்கு ஒரு பாக்ஸில் போட்டுக்கிட்டு ட்ரெயினில் போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வேண்டிய அளவுக்கு நியூட்ரிஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். இது வந்து ரொம்ப நல்ல ஒரு உணவு. இப்போ நானே கூட எங்கள் பேரம்பேத்திங்கெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்மால் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு நம்ம வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். ஸ்நாக்ஸ் வேணுங்கும் போது எண்ணெய் பொருட்களையோ இல்லை பேக்கெட் ஐட்டம்ஸையோ வாங்காமல் இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது, நல்ல ஒரு சத்தான பொருள். இப்போ வந்து எக்ஸாம்ஸ் நிறைய ஸ்டார்ட் ஆகிருக்கிறதால எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் இந்த சாப்பாடுங்கிறது ஒரு பெரிய பெரிய டைப்பாக இருக்கும், முடியவே முடியாது. அந்த டைம்ல வந்து நமக்கு இதை வந்து நம்ம ரொம்ப கஷ்டம், அந்த டைமிங் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல இது மாதிரி நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியா இருக்கலாம், பசி இல்லாம இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹெவி ஃபுட் சாப்பிடாம இது மாதிரி லைட் ஃபுட் சாப்பிட்டாலும் வயிறு நிறைவா இருக்கும், எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.